Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம கத்திரிக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு பசங்களுக்கெலாம் சீக்கிரமாக இதை செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே 10 to 15 நிமிஷத்தில் இந்த சாதம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பிரியாணி விடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூனும் சோம்பும் சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து புதினாவும் நல்லா வதக்கிக்கோங்க. புதினா சேர்க்கும் போது சாதம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் புதினா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா பூண்டை வந்து ஒரு 10 பல்லு தட்டி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நான் 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கிடும், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை வந்து நல்லா கழுவிட்டு நீல வாக்கில் நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காயை சேர்த்துக்கணும். இல்லைன்னா கத்திரிக்காய் கருப்பாயிடும், ஒரு காரம் அடித்த மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணியில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா அதில் வதங்கி வரட்டும். நம்ம இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்திற்கேற்ப குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர், புளிக்காத கெட்டி தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் தயிர் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காய் சாதம் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நான் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நார்மல் அரிசி தான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ்லாம் இல்லை. நார்மலாக நம்ம வீட்டில் சாதம் வடிப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறதா இருந்தால் 1க்கு 1.5 தண்ணி சேர்க்கலாம். அதுக்குமே இந்த அரிசிக்கும் 1க்கு 1.5 அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசியை வந்து கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லா இடங்களும் ஒன்றா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
நான் நார்மல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நம்ம சாதம் வடிக்கக்கூடிய வீட்டில் என்ன சாதம் வடிப்போமோ அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இது ஒரு 15 நிமிஷம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குக்கரில் தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் அரிசியை நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை முழுமையாக சேர்த்துக்கோங்க. தண்ணி துளி கூட இல்லாத அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு கிண்ட வேணாம், அரிசி உடஞ்சிரும். பொறுமையாக ஒரு 2-3 தடவை கிண்டி கலந்து விட்டிங்கனாவே போதும். ரொம்ப கலந்து விடணும்னு எந்த அவசியமும் தேவையில்லை. இப்போ அது கூட கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வாசமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும் சாதம். கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூட நெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது வாசமாக இருக்கும் உங்களுக்கு. நெய் சேர்த்துட்டு விசில் போட்டு மூடி வச்சுருங்க. விசில் விடுறதா இருந்தால் 2 விசில் விடுங்க மீடியம் ஃப்ளேமில். அப்படி விசில்லாம் உங்களுக்கு கணக்கு வேண்டாம் அப்படின்னா நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு 12 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா அடியும் பிடிக்காது, சாதம் சூப்பராக வெந்து வந்துடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பரான கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆகிடும். இது பிரியாணி விடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கெலாம் குழந்தைங்களுக்கு இல்லை ஆஃபீஸ்க்கு டக்குன்னு நீங்கள் இந்த சாதத்தை செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு வறுவல், வாழைக்கிழங்கு வறுவல், இந்த தோசைக்கல் ஃப்ரைலாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை குக்கும்பர் கேரட் போட்டு ரைத்தா வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள்.